ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பான்சர் பற்றி பார்த்துருவோம். நம்ம ஸ்பான்சர் வேறு யாரும் இல்லை, நம்ம எஸ்பிஓ தான். நம்ம எஸ்பிஓ நான் சொல்கிறதுலேயே தெரியலையா எனக்கு அது எவ்வளோ நம்பிக்கைக்குரிய கம்பெனி, எனக்கு எவ்வளோ நம்பிக்கைக்குரிய ஒரு ஜாப் அப்படின்னு. ஸோ நான் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அதில் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஜஸ்ட் இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் பாருங்கள், எஸ்பிஓட அஃபிஷியல் யூடியூப் சேனல் பாருங்கள். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கப்ப டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன், நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறது மூலமாக நம்ம ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணலாம்.
இந்த சிம்பிளை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? பட் இதை ஒரு சைட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு புரியும் இதோட மீனிங் என்னென்னு. இதோட மீனிங் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷார்ட்டாக சொல்கிறேன். Rock, stone, wand, wand, elder wand, stone. அதாவது எல்டர் வாண்ட்டுங்கிறது ஒரு மந்திரக்கோள், ஸ்டோனுங்கிறது ஒரு மந்திரக்கல். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது இந்த கதையை பற்றினதான், the tale of three brothers explanation நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு படத்தில் வந்த கதை தான்.
ஒரு நாள் மூணு சகோதரர்கள் தனியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுவும் இரவு நேரத்துல. அப்போ ஒரு ஆபத்தான நதியை கடக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க. அவங்க கத்துக்கிட்ட மாயாஜால கலைய வச்சு மூணு பேரும் மந்திரக்கோலை தயாரிச்சு அது மூலமா ஒரு பாலத்தை உண்டாக்குனாங்க. அந்த நதியை அவங்க கடக்கறதுக்கு முன்னால அவங்களோட பாதைய மாய உருவம் ஒண்ணு வழி மறைச்சது. அதுதான் மரணம். சாதாரணமா இந்த வழியா வரவங்க நதியை கடக்க முடியாம அதுல மூழ்கி இறந்துடுவாங்க. ஆனா இவங்க அப்படி இல்லாம அந்த மரணத்தையே ஏமாத்தி தப்பிச்சிட்டாங்க. இதன் விளைவா அந்த மரணம் இவங்கள பழிவாங்க இவங்களுக்கு பரிசுங்கிற பேர்ல அழிவை மூணு விதமா தந்துச்சு. அதுல மூத்தவர் தனக்கு சக்தி வாய்ந்த அழியாத மந்திரக்கோல் வேணும்னு கேட்டாரு. அதனால அந்த மரணம் பழைய மரத்துல இருந்து வளரக்கூடிய ஒரு மந்திரக்கோலை கொடுத்துச்சு. ரெண்டாவது சகோதரன் ரொம்ப பிடிவாதக்காரன். தான் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒருத்தர் இறந்தா அவரை மறுபடியும் உயிர் பிழைக்க வைக்கிற சக்தி வேணும்னு கேட்க மரணம் நதியில இருந்து ஒரு கல்லை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துச்சு. கடைசியா மூணாவது சகோதரர்கிட்ட அது வந்தது. அவரோ ரொம்ப புத்திசாலி. அந்த மரணத்தை அவர் நம்பல. இந்த இடத்த விட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம போனா போதும்னு அவர் சொன்னாரு. உடனே அந்த மரணம், தன்கிட்ட இருந்த அந்த மாய போர்வைய கொடுத்துச்சு. அப்புறம் அது அங்கிருந்து போக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில போக ஆரம்பிச்சாங்க. முதல் சகோதரன் ஒரு கிராமத்துக்கு போய் தான் கூட சண்டை போட்ட ஒருத்தனை பழிவாங்க எல்டர் மந்திரக்கோலை பயன்படுத்தினாரு. அது மூலமா தன்னோட பழைய வெறிய அவர் தீர்த்துக்கிட்டாரு. அந்த எல்டர் மந்திரக்கோல்ல மறைஞ்சிருந்த மரணம் அவனுக்கே தெரியாம அவன் கூடவே இருந்தது. அன்னைக்கு ராத்திரி அவன் தூங்குனதும் இன்னொரு சூன்யக்காரன் அந்த மந்திரக்கோலை திருடி அவனையும் கொலை பண்ணிட்டான். இப்படித்தான் முதல் சகோதரனை மரணம் ஜெயிச்சுது. ரெண்டாவது சகோதரன் வீட்டுக்கு வந்து கையில இருந்த கல்ல மூணு தடவை உருட்ட அவன் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு அது முடியாம இறந்து போன தன் காதலிக்கு உயிர் கொடுத்து சந்தோஷப்பட்டான். ஆனா அவளோட நடவடிக்கையில பெரிய மாற்றம் ஏற்பட்டு ஆளே மாறி போக ஏமாற்றம் அடைஞ்ச ரெண்டாவது சகோதரன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இப்படித்தான் ரெண்டாவது சகோதரனையும் மரணம் ஜெயிச்சுது. ஆனா மூணாவது சகோதரனை மரணம் எவ்வளவோ வருஷங்களா தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. அவருக்கோ வயசாகி சாகும் தருவாயில அந்த மாய போர்வைய தான் பிள்ளைக்கு தந்தாரு. சந்தோஷமா வாழ்ந்து முடிச்சிட்டோம், இனிமே அனுபவிக்க எதுவுமே இல்லைங்கிற நிலையில அவரு அன்போட மரணத்தை ஏத்துக்கிட்டாரு.
அதேதான், அவங்க தான் மரணத்தை வெல்பவர்கள்.
இந்த ஸ்டோரி மூவிலையும் கனெக்ட் ஆகும். வோல்டமோட் பவருக்காக ஆசைப்பட்டு செத்துருப்பான் மந்திரக்கோள். ஸ்னேப் லவ்க்காகவே செத்துருப்பான். Harry Potter இது மூணையும் வச்சு தீய சக்திகளை அழிச்சிருப்பான். படத்துலேயே இது முக்கியமான ஒரு பிளாட்.